குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் வியாபாரங்கள். இன்றைய காலத்தில் வேலைவாய்ப்பு தேடுவதற்கு பதிலாக நம்மால் நமக்கே வியாபாரம் தொடங்குவது சிறந்த தேர்வாக மாறியுள்ளது. ஆனால் பலருக்கும் வியாபாரம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் அதற்கு அதிக முதலீடு தேவைப்படும் என்ற எண்ணம் தடையாகிறது. உண்மையில் வியாபாரம் தொடங்குவதற்கு எப்போதும் பெரிய முதலீடு தேவையில்லை. குறைந்த முதலீட்டில் தொடங்கி அதிக லாபத்தை பெறக்கூடிய பல தொழில் வாய்ப்புகள் இருக்கின்றன. இவ்வாறான தொழில்கள் தொடக்க நிலை தொழில் முனைவோருக்கு மிகச்சிறந்த பாதையாக அமையும். குறைந்த முதலீட்டில் செய்யக்கூடிய சிறந்த தொழில்களில் ஒன்று உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம். எப்போதும் தேவை குறையாத துறையாக உணவுத்துறை விளங்குகிறது. உதாரணமாக வீட்டில் செய்யப்படும் இட்லி மாவு, சாப்பாடு, பக்கோடா, சாம்பார் பவுடர் போன்றவை எளிதாக விற்பனையாகும். இதற்காக அதிக பணம் முதலீடு செய்ய வேண்டியதில்லை. வெறும் சமையல் திறமை இருந்தால் போதும். வீட்டிலிருந்தே சிறிய அளவில் தொடங்கி ஆர்டர்கள் அதிகரிக்கும் போதெல்லாம் விரிவுபடுத்த முடியும். மற்றொரு நல்ல வாய்ப்பு ஆன்லைன் வியாபாரம். இன்று இணையம் அனைவரின் கைகளிலும் இருக்கிறது. அதனால் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்கள் வழியாக பொருட்களை விற்பனை செய்வது மிகவும் எளிதானது. எடுத்துக்காட்டாக ஆடைகள், குழந்தைகள் விளையாட்டுப் பொருட்கள், அழகு சாதனப் பொருட்கள் போன்றவற்றை குறைந்த அளவில் வாங்கி ஆன்லைனில் விற்பனை செய்யலாம். முதலீடு குறைவு, ஆனால் வாடிக்கையாளர்கள் அதிகம். ஒரு நல்ல மார்க்கெட்டிங் யோசனை இருந்தாலே மிக குறுகிய காலத்தில் நல்ல வருமானம் பெறலாம். அதேபோல் வீட்டு உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதும் சிறந்த லாபம் தரும் வியாபாரமாகும். சோப்பு, மெழுகுவர்த்தி, பச்சை தூள், வீட்டிலேயே தயாரிக்கும் சுத்திகரிப்பு திரவங்கள் போன்றவற்றை எளிதாகச் செய்யலாம். இதற்கு தேவையான மூலப்பொருட்கள் குறைந்த விலைக்கு கிடைக்கும். ஆனால் சந்தையில் இதற்கான தேவை அதிகம். இயற்கை மற்றும் ஆரோக்கியத்தை விரும்பும் மக்கள் இவ்வாறான பொருட்களை அதிகம் விரும்புகிறார்கள். இதனால் குறைந்த முதலீட்டில் தொடங்கி அதிக லாபம் பெற முடிகிறது. இன்று அதிக வரவேற்பு பெற்றிருக்கும் துறையில் ஒன்று விவசாயத்தை சார்ந்த வியாபாரம். குறிப்பாக பண்ணை தொழில்கள், சிறு அளவிலான பசுபால் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, ஆட்டு வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு போன்றவை முதலீட்டில் அதிகம் செலவாகாது. ஆனால் அவை தரும் லாபம் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். உதாரணமாக சில பறவைகளை வளர்த்து தினசரி முட்டை விற்பனை செய்வதிலேயே நன்றாக வருமானம் கிடைக்கும். மேலும் சேவை துறையில் கூட குறைந்த முதலீட்டில் வியாபாரம் செய்யலாம்.
எடுத்துக்காட்டாக மொபைல் சர்வீஸ், தையல், வீட்டுக்குச் சென்று அழகு பராமரிப்பு சேவை, ஆன்லைன் டியூஷன், டிரைவர்ஸ் சர்வீஸ் போன்றவை அதிக முதலீடு தேவைப்படாமல் திறமைக்கு ஏற்ப நல்ல வருமானம் தரும். குறிப்பாக ஆன்லைன் டியூஷன் இன்று பெரிய சந்தையாக உள்ளது. ஒருவருக்கு படிப்பில் திறமை இருந்தால் வீட்டிலிருந்தே மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து பணம் சம்பாதிக்கலாம். தொழில் முனைவோர் மனப்பாங்கு கொண்டவர்கள் டிராப் ஷிப்பிங் என்ற வியாபாரத்தையும் முயற்சிக்கலாம். இதில் முதலீடு செய்யாமல் வியாபாரம் செய்யலாம். ஒருவர் பொருளை வாடிக்கையாளருக்கு காட்டி ஆர்டர் பெறுவார். பிறகு அந்த பொருளை நேரடியாக சப்ளையர் வாடிக்கையாளரிடம் அனுப்புவார். இதனால் முதலீடு குறைவு, ஆனால் விற்பனையிலிருந்து கிடைக்கும் கமிஷன் லாபமாக மாறும். இத்தகைய குறைந்த முதலீட்டு வியாபாரங்கள் வெற்றிகரமாக செல்ல ஒரே நிபந்தனை உள்ளது. அது நம்பகத்தன்மை மற்றும் வாடிக்கையாளர் திருப்தி. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் தரமான பொருட்களை, சிறந்த சேவையை கொடுத்தால் எந்த வியாபாரமும் வளர்ச்சியடையும். ஆரம்பத்தில் வருமானம் சிறியதாக இருந்தாலும் சில வருடங்களில் அது பெரிதாக மாறும். பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக வாழ விரும்பும் அனைவருக்கும் குறைந்த முதலீட்டு வியாபாரங்கள் சிறந்த வாய்ப்பாகும். வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டிருக்கும் நிலையில் நமக்கே நாமே வேலை உருவாக்கி கொள்வது முக்கியம். அதற்கான முதல் படி சின்ன அளவில் இருந்தாலும் துணிந்து தொடங்க வேண்டும். ஆரம்பத்தில் சிரமங்கள் இருக்கும். ஆனால் பொறுமையுடன் முயற்சி செய்து வாடிக்கையாளர்களின் தேவையை புரிந்து வியாபாரம் செய்தால் நிச்சயம் அதிக லாபத்தை பெற முடியும். முடிவாகச் சொல்லப்போனால் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் வியாபாரங்கள் எண்ணற்றவை. வீட்டிலிருந்தே உணவு தயாரித்து விற்பனை செய்வது முதல் ஆன்லைன் தொழில் வரை பல வழிகள் உள்ளன. இன்று நமக்கு இணையம், சமூக வலைத்தளங்கள், ஆன்லைன் சந்தைகள் போன்ற பல வசதிகள் கிடைக்கின்றன. இவற்றை பயன்படுத்தி யாரும் பெரிய முதலீடு இல்லாமல் தங்களுக்கென ஒரு வியாபாரம் தொடங்கிக் கொள்ளலாம். தைரியம், ஒழுக்கம், வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை ஆகியவை இருந்தால் குறைந்த முதலீட்டில் தொடங்கிய தொழில் கூட ஒரு நாள் மிகப்பெரிய பேரரசாக மாறிவிடும்.